ஐயா, மகான்கள் சொன்னது நமச்சிவாய என்றிட ஊழ்வினை தீர்ந்திடும் என்று சொல்றாங்க.
ஆமாம்.
அப்போ நம்ம நமச்சிவாய என்று உச்சரிப்பு மட்டும் போதும் என்று முடிவு செய்தோம் நாங்கள் எல்லாம். நமச்சிவாய என்று உச்சரிக்க தொடங்கினோம். ஆனால் ஊழ்வினையோ தீர்ந்த பாடு இல்லை.
ம்
இந்த நமச்சிவாய உச்சரிப்பை எவ்வாறு செய்தால் இந்த ஊழ்வினை தீரும் என்று கொஞ்சம் கூறுங்கள் ஐயா.
நமச்சிவாயான்னு சொன்னீன்னா எல்லா வினைகளும் தீரும். நமச்சிவாயான்ற வார்த்தை இருக்குது, அது சாதாரண வார்த்தை கிடையாது, சக்தி வாய்ந்த வார்த்தை. ஆனால் அந்த நமச்சிவாயான்றது சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகக்கூடாது. சினிமாவில் வருவான், ஒரு மந்திரம் பண்ணுவான், உடனே சாமி வந்து நிற்கும். இப்போ நாடகத்துலலாம் கூட சாமி வந்து பேசிங்குது.
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி நினச்சிக்கணும் பண்ணுறது இல்லை இது. நமச்சிவாயான்றது ஓயாமல் ஒழிச்சுக்கினே இருக்கணும் உனக்குள்ளவே. அந்த நமச்சிவாயான்ற ஓயாமல் ஒழிக்கும் போது உன் உடலுக்குள்ளே ஒரு சூடு ஏறும். அந்த சூடு உன்னுடைய பாவத்தெல்லாம் அழிச்சிடும். நீ ஒரு வா ஒரு நாளைக்கு போயிட்டு ஒரு வாட்டி போய் நமச்சிவாயான்னு சொல்லிட்டேன் நான் ஓஞ்சி போச்சுறேன்னா ஓஞ்சி போகாது. ஒரு நாளைக்கு வேலை செய்யிட்டு முப்பது நாள் சாப்பிட முடியுமா?
முடியாதுங்க.
முப்பது நாள் வேலை செய்தால் தானே மாதம் ஃபுல்லாக சாப்பிட முடியும்.
ஆமாங்க.
அப்போ இப்போ சாதாரண ஜீவனத்துக்கு அப்படிங்குது, உன் பாவத்தை அழிக்கிறதுக்கு எவ்வளோ போ தீவிரமாக அதில் போடணும் நமச்சிவாயால்.
ஆமாங்க ஐயா.
நமச்சிவாயான்னு ஒரு நாளைக்கு நம்ம நமச்சிவாயா சொல்லிட்டேங்க, என் பாவம்லாம் தீர்ந்தல் தீரலைங்கன்னா எப்படி தீரும்? ஓயாமல் சொல்லணும், இரவும் பகலும் சொல்லணும். நமச்சிவாயான்றதை நீ தான். அதனால தான் சொன்னான், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத. இமை நான் கண்ணு சிப்பிட்ட நேரம் கூட அதை விடக்கூடாதுறான். கண்ணு அப்படி மூடி திறக்குது பாரு, அந்த நிமிஷம் கூட அதை மறக்கக்கூடாதுன்றான்.
ஆமாங்க.
ஆனால் நம்ம ஒரு முறை சொல்லி போட்டு போயிட்டு வாமா பொண்டாட்டி வாமா பொல்புங்களே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டுன்னு போனால் நமச்சிவாயா எங்கே தீக்கும்?
கரெக்டுங்க ஐயா.
அதனால் நமச்சிவாயான்றது நீ தான். நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். அப்போ அஞ்சு பஞ்சபூதமாகவும் நீ இருக்கிற, உனக்குள்ள இறைவன் இருக்கிறான். இந்த இறைவனை நீ ஓயாம துதிச்சீன்னா உன் பாவங்கள்லாம் அழிஞ்சு போயிடும்.
ஆனால் நீ தான் துதிக்கிறது இல்லையே. ஒரு முறை சொல்லிட்டீங்கன்னா மற்ற முறை உன்னுடைய செயலுக்கு போயிடுற. அப்போ நமச்சிவாயாவே மறந்து போச்சு. நமச்சிவாயான்ற மந்திரத்துக்கு ஈக்குவலான மந்திரம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த வெறும் நமச்சிவாயான்னு சொல்லக்கூடாது, ஓம் நமச்சிவாயான்னு சொல்லணும்.
சரி.
ஓமை சேர்க்கலைன்னா வெறும் பெண் இருந்த மாதிரி, ஓமை சேர்த்தினா ஆணும் பெண்ணும் இணைஞ்ச மாதிரி, ஓம் சேர்த்தினா உயிரும் உடலும் இணைஞ்ச மாதிரி. ஓம் இல்லாத ஓம் சக்தி, ஓம் முருகா, ஓம் சிவா, ஓம் நமோ நாராயணா. எதுக்கு ஓமை சேர்த்தான்? நாராயணா ஓ சக்தி அப்படின்னு போட்டு வச்சுக்கலாமே, ஓம் எதுக்கு சேர்த்தான்? ஓம்ன்றது உயிர். அந்த உயிர் இல்லாத இந்த உடல் நிற்காது.
சரிங்க.
அதனால் ஒரு நமச்சிவாயா நமச்சிவாயா, அந்த ஓம் நமச்சிவாயா, அந்த ஓமை இணைக்கும் போது தான் அந்த நமச்சிவாயாவுக்கு சக்தி பிறக்கும். உயிர் உள்ளே இருக்கிறதால தான் இந்த உடலுக்கு சக்தி. நீ உன்னால் நடக்க முடியுது, உன்னால் ஓட முடியுது, உன்னால் எல்லாம் செயலும் செய்ய முடியுது. உயிர் இல்லைன்னா படுக்க தான் ஆகிடும். அப்போ நான் வெறும் நமச்சிவாயா இருந்தால் அது படுக்கையாகிடும். உயிரும் உடலும் சேரும்போது இயக்கத்துக்கு வந்துடும். அதை சேர்ந்து செய்ய செய்யும் போது தான் ஓயாமல் செய்யனால தான் சொன்னான் நமச்சிவாயா வாழ்க. இது நல்லா இருக்கணும். அந்த உடல் நல்லா இருந்தால் தான், இந்த உடல் நல்லா இருந்தால் தான் அதில் நாதன் குடியிருப்பான்.
ம்.
அப்போ நாதன் என்றவன் இறைவன், இறைவனும் நீயும் சேர்ந்து தான் ரெண்டு பேராக தான் இருக்கிறீங்க.
சரிங்க.
அதனால் நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா. இப்போ நிறைய இடத்துல போய் போடுறாங்க, புக்கில் போடுறாங்க, கோகழி ஆண்ட குரு மனிதன்றாங்க.
ம்.
குரு மனிதன் இல்லை, கோகழி ஆண்ட குருமணி. குருமணின்னா கண்மணி.
ஓகே.
இந்த கண்மணி தான் மனிதனுக்கு குருவாக நிற்கிது. இதில் தான் கடவுளுடைய இயக்கம் விந்து இருக்குது. டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கண்ணை திறந்து பார்ப்பான், இவர் பிழைக்காத பிழைக்காத பிழைப்பாருன்ட்டு. அப்போ அதில் இருக்கிற அந்த சூட்சம விந்து இல்லைன்னு சொன்னால் தேராது, எத்தனை போயிட்டு வீட்டுக்குன்னுவான்.
ம்.
அப்போ கண்ணில் குருமணியாக கடவுள் நிற்கிறான் அப்படின்றதுனால சொன்னான் குருமணி தாழ்வாழ்கன்னா. இவன் குரு மனிதன் தாழ்வாழ்கன்றான். தப்பு தப்பாக எழுதின்னுக்கிறாங்க, தப்பு தப்பாக பேசிங்கிறாங்க, என்ன பண்ணுறது? அதனால் இந்த வார்த்தைகளை இணைச்சி ஓயாமல் சொல்லணும். அதனால் மாணிக்கவாசகர் கண் இமைக்கிற நேரம் கூட அதை மறந்துடக்கூடாது.
மந்திரம்.
நீ எதை ஒன்றாலும் மறக்கலாம், இதை மறக்காத அப்படின்னாரு. நீ ஒரு முறை போய் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி போட்டு மற்ற காரியம் கூ கூட்டத்தை கும்மாலாட்சியும் திஞ்சின்னா கடவுள் வரமாட்டார், உன் பாவமும் தீராது சாமி. உன் பாவம் தீரணும்னா நீ ஓயாமல் ஒழிக்கணும். எல்லா செயலுக்கும் அதனுடைய பலனை அனுபவிக்கணும்னா நீ ஓயாமல் செய்யணும். அது எந்த செயலாக இருந்தால், வீட்டு செயலாக இருந்தாலும் சரி, கடவுள் செயலாக இருந்தாலும் சரி, தொழில் செயலாக இருந்தாலும் சரி, ஓயாமல் ஒரு நாள் போய் வேலை செய்யிட்டு ஒரு மாதம் சம்பளம் கொண்டா கொடுக்க மாட்டான்.
சரிங்க.
அது மாதிரி ஒரு மாதம் ஒரு நாளைக்கு போய் நமச்சிவாயான்னு சொல்லிட்டுனா கடவுள் என் பாவத்தெல்லாம் தீர்த்தா தீர்க்க மாட்டான். இதெல்லாம் யோசனை பண்ணி செய்யுங்க. சொல்லு.
சரிங்க. ஏன்
இல்ல வெளிய வெளிய சொல்றது நல்லதா?
ஏம்மா நீ உள்ளுக்குள்ளவேவும் சொல்லு, வெளியவும் சொல்லு.
உள்ளுக்குள்ளேயே சொல்றது நல்லதா? வெளிய?
வெளியே போனீன்னா உள்ளுக்குள்ளே சொல்லு, உள்ளே இருந்தீன்னா வெளியில் சொல்லு. எல்லா மனிதனும் ஒவ்வொரு பிறவிலையும் பாவம் பண்ணாத மனிதனே கிடையாது. பாவம்னு ஒன்று பண்ணலைன்னா மனிதன் பிறக்க போகிறதே கிடையாது. அந்த செய்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு தான் மனிதன் பிறக்கிறான். ஆனால் இவன் பிறந்து வளர்ந்த உடனே திருப்பி ஆசைகள் உருவாகி போய் மேற்கொண்டு மேற்கொண்டு பாவத்தை பண்ணிக்கிட்டாங்கிறான். பாவத்தை அழிக்கக்கூடிய அளவு நீருக்கு கிடையாது, காற்றுக்கு கிடையாது, மண்ணுக்கு கிடையாது. எல்லா பொருளும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல மாற்றி விட்டுடும். ஆனால் இந்த எந்த பொருளையும் அழிக்கக்கூடிய ஆற்றலும் நெருப்புக்கு தான் உண்டு. அந்த நெருப்பை நம்ம உடலுக்குள்ளே மூட்டி எரிச்சோம்னா நம்ம செய்த பாவங்கள் அழியும். அதன் கூடவே நம்ம பாவம் செய்துக்கிறோன்னு நமக்கே தெரியுது. பாவம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒரு சிலர் வந்து தன்னை அறியாமையே தெரியாமையே பாவம் பண்ணுறது உண்டு. ஒரு சிலர் வந்து தெரிஞ்சே பாவம் பண்ணுறதும் உண்டு. அப்போ தெரியாத பாவங்கள் வந்து ஞாபகத்துக்கு வராது. ஆனால் தெரிஞ்ச பாவங்கள் ஞாபகத்துக்கு வந்துக்கினே இருக்கும். அப்பப்போ அவனை தொல்லை கொடுத்துக்கினே இருக்கும். அந்த பாவத்துக்கு எந்த உலகத்தில் இந்த பாவத்தை பண்ணீங்களோ அந்த உலகத்திலே தர்மத்தை பண்ணுங்க. தர்மத்தை பண்ணீங்கன்னா தான் பாவத்தை அழிக்க முடியும். அது ஒன்றுக்கு தான் அந்த வலிமை உண்டு, வேறு எதுக்குமே அந்த வலிமை கிடையாது. அதுவும் கூடவே இந்த யோகத்தீயை உடம்புல மூட்டினீங்கன்னா இந்த பாவங்கள்லாம் அழிஞ்சு பரிசுத்தமாக மாறுவீங்க. இறைவனுடைய திருப்பாதத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுது. ஒரு பிறவியில் அது முடியாத காரியம். இளமையிலேயே இதில் கடைபிடிக்கணும். இளமையில் நமக்கு ஆசையில் நம்ம இதெல்லாம் தேவைப்படலை, கடவுளை பற்றி யோசிக்கலை, நம்மளுடைய செயலை மட்டும் யோசித்து நடந்தோம். அதனால் எல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு, இனிமேல் எந்த செயலும் ஈடுபட முடியாது. சரி, அடுத்தது இனிமேலாவது கடவுளை தேடலான்ற க எண்ணம் வருது. அதனால் அந்த முதுமையில் வந்து இதை தேடுறோம். இளமையில் ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பையன் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டம் ஓடுவான். ஆனால் முதுமையில் அவங்க கூட நமக்கும் மனசு இருக்குது, மனுஷன்தான், நம்ம ஓட முடியுமா? உடம்புல ஒன்றையும் இல்லையே, எல்லாத்தையும் இழந்துட்டோமே, தண்ணி தெளிக்கிற மாதிரி தெளித்து விட்டுட்டோம். இப்போ காலி சட்டியாக வச்சுன்னு உட்காந்துங்கிறோம். இந்த காலி சட்டியில் சொரன்னா கூட எதுவும் வரமாட்டேங்குது. வந்த வரைக்கும் லாபம்னு பயணம் பண்ணுங்க. அந்த பயணம் சரியான, இனிமேலாவது எந்த தவறுக்கும் நான் ஈடுபட மாட்டேன், இனிமேல் என்னால் முடிஞ்சால் நன்மை செய்கிறேன், முடியலையா நானே நானே இருந்துக்கிறேன் அப்படின்னு வாழுங்க. அந்த வாழ்க்கை மன அமைதியை கொடுக்கும். பார்த்தேன், கடவுளை சேவித்தேன், கடவுளை கும்பிட்டேன், கடவுள் எனக்கு நல்ல வழி காட்டினார், கடவுள் என்னை கை விட்டுட்டாரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. கடவுள் எந்த மனிதனுக்கும் நல்வழி காட்டுறதும் இல்லை, கடவுள் எந்த மனிதனை அழிக்கிறதும் இல்லை, கடவுளுக்கு அது வேலையும் இல்லை. நம்ம செய்த நன்மை தீமைகளே நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையுது. நம்ம எவ்வளோ இந்த பிறவியில் என்னென்ன நன்மைகள் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்த பிறவி அமைப்பது. போன பிறவியில் எவ்வளோ நன்மைகள் செய்தோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை. கடவுள் வந்து நம்மெல்லாம் நல்லா வாழணும்னு தான் நம்மளை படைத்தான். ஆனால் நம்ம வந்து ஆசையால் நம்ம வீணான சேத்துல பிறந்த மாதிரி பிறந்து இறைவனே நம்மளை தேடினா கூட இறைவனுக்கே நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு நம்ம மாறி போய் நிற்கிறோம். கடவுளை நேரடியாக பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. அதனால் சொல்கிறார், பார்த்தது ஏது பார்த்திடில் பார்வை ஊடழிந்திடும். கடவுளை நேராக பார்த்தா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மகான்கள் வந்து இந்த பூமிக்கு வருவாங்க, இறைவனால் அனுப்பப்படுவாங்க. ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இறைவனால் அனுப்பப்படுறவங்க மகான்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. தாய் தந்தையினுடைய ஆசையால் இந்த மனிதர்கள் இடையில் புகுந்து பிறந்து அவன் துன்பத்திலே விழுந்து இங்கேயே ஜனனம் இங்கேயே மரணம், இறைவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் அந்த இறைவனுடைய தொடர்பை ஏற்படுத்துறது தான் யோகம். யோகம்ன்றது ஒரு ஏணிப்படி மாதிரி. அதை எதுவோ கோயிலுக்கு போனேன், ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக இருந்தேன், திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே பழைய நிலைக்கு ஆகிட்டேன். இந்த யோக பாதையில் அப்படி இல்லை, மரணம் வரைக்கும் நிம்மதியாக இருப்பேன், மரணம் வரைக்கும் தைரியமாக இருப்பேன். அதுக்காக தான் இந்த பணம். அப்படி கடவுளை கண்டான்னா அவன் கண்ணு போயிடும். ஏன்னா பல மகான்களை அனுப்புறதுக்கு காரணம் சூரிய சந்திரனை விட அதிகமான உஷ்ணம் உள்ளவன் இறைவன். இறைவன் வந்து ஒரு பெரும் நெருப்பு, பெரும் சுடர். அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, குலம் கிடையாது, வேற்றுமை கிடையாது, இரவு கிடையாது, பகல் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனை நேரடியாக மகா மனுஷன் பார்த்தான்னா இவனுடைய புறக்கண்கள் அழிஞ்சிடும். சாதாரணமாக வானத்தில் மழை பெய்யும் போது ஒரு மின்னல் வரும், அந்த மின்னலை பார்த்தாவே கண்ணு போயிடும். ஆனால் அந்த மின்னல் மாதிரி கோடி மின்னல் சக்தி பவர் உள்ளவன் இறைவன். அதை பார்த்தா இந்த கண்ணு நிற்குமா? நிற்காது. அப்போ யாரால தான் பார்க்க முடியும்? மகானால் மட்டும்தான் பார்க்க முடியும். அது எந்த கண்ணால் பார்க்க முடியும்? நெற்று கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அது மட்டும்தான் எவ்வளோ உஷ்ணம் வந்தாலும் தாங்கக்கூடிய கண் அது. அதனால் மகான்களுக்கு அந்த கண் இருந்ததால் இறைவனை பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சது, கேட்க முடிஞ்சது. ஆனால் சராசரி மனுஷனால் முடியாது. ஆனால் இவன் கற்பனையில் நான் கடவுளை கண்டேன், பார்த்தேன், பேசினேன்னு ஏதோ பிரமையில் சுற்றின்னு சொல்லிக்கின்னு இருக்கிற விஷயம், இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம். இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பார்த்தபோது பார்த்திடில் பார்வை ஊடழிஞ்சிடும், கண்ணு போயிடண்டா அவனுக்கு பார்த்தேனாத்த அப்படின்ட்டு. கூர் கூர்த்தனாய் இருப்பரேல் குறி குறிப்பில்லா சிவமதாம் பார்த்த பார்த்த போதெல்லாம் பார்வையும் மிகுந்து நீர் பூவுமாய் காயுமாய் பொருந்துவீர் பிறப்பிரே. கடவுளை ஒரு மனிதன் பார்த்துட்டான்னா அவன் எப்படி பார்ப்பான்னா, அவன் உலகப்பற்று இல்லாதவனால் அந்த நெற்றி கண்ணால் பார்க்க முடியும். அதுதான் மூன்றாவது கண்ணுன்றது. அந்த மூன்றாவது கண்ணால் மட்டும்தான் இறைவனை பார்க்கக்கூடிய சக்தி உண்டு. இந்த புறக்கண்ணுக்கு அந்த சக்தி கிடையாது. அதனால தான் இந்த நாலு பா மூணு பாடம் வரைக்கும் கண் திறந்து பாடம் பண்ணுங்க, நான் நாலாவது பாடத்தில் கண் மூடி பாடம் பண்ணுங்கன்னு பாடத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஏதோ சும்மா புக்கில் படிச்சுட்டு கொடுக்கறது இல்லை. ப்ராக்டிக்கலாக நான் ஒரு பத்து வயசுலேருந்து இதை அனுபவித்து கிட்டத்தட்ட எழுபது அறுபத்தஞ்சி வருஷமாக இதை ஆராய்ஞ்சி இது உண்மையா பொய்யா, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளுக்கும் நமக்கு என்ன தொடர்பு, துன்பத்துக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு, இதில் எல்லாம் ஆராய்ஞ்சி தான் உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். நான் ஏதோ புக்கை படிச்சுட்டு உங்களுக்கு பாடம் கொடுக்கறது கிடையாது. புக்கை படிச்சுட்டு பாடம் கொடுத்தோம்னா நீங்கள் கேள்வி கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது புக்கில் இருக்கிறது தானே சொன்னேன் நான். ஆனால் இந்த பாடத்தில் சந்தேகங்கள் வந்தால் யார்கிட்ட உபதேசம் வாங்கினீங்களோ அவங்களை கேளுங்கன்னு சொல்கிறேன். ஏன் சந்தேகத்தோட பாடம் பண்ணக்கூடாது, தப்பாக மட்டும் பண்ணக்கூடாது. இது உயிர்கலை. உடல் பயிற்சி எப்படி ஒன்றாலும் பண்ணலாம். ஆனால் இது உயிர் மிஸ் ஆச்சுன்னா இதுக்கு வைத்தியம் பண்ணுறதுங்க டாக்டர் கிடையாது. அந்த மேலே இருக்கிற டாக்டரால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் இதை செய்யறத ஜாக்கிரதையாக செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கு தான் அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வழிபடணும்னா என்ன செய்யணும்? முதல்ல நம்மளை பார்க்கணும். நம்மளை பார்க்க தெரிஞ்சுக்கிற வழியை தேடணும். அதுக்கு ஒரு நல்ல குரு வேணும். அப்போ தான் நம்மளை நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்மளை நம்ம பார்த்தா தான் நம்மளை படைத்தவனையும் பார்க்க முடியும். அதனால தான் ஒரு சப வண்டியில் எழுதியிருக்கிறான், படைத்ததெல்லாம் விட்டு விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் பண்ணுறான். ஒரு மனிதன் இறந்தான்னா உடல் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அடையாளம். உடல் இருந்தால் என் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் அண்ணன், என் தம்பின்னு உடல் இருக்கிற அடையாளம் தான் சொல்கிறோம். ஆனால் உடலை விட்டு உயிர் பிரிஞ்சால் அதுக்கு ஒரு அடையாளமே கிடையாது. அது யார், எப்படி இருக்குது, என்னவா இருக்குதுன்னு இந்த மனிதனால் அறிய முடியாது. அறிய முடியாத போது எங்கள் அக்கா கிட்டே பேசுனேன், எங்கள் அம்மா கிட்டே பேசுனேன், எங்கள் தாத்தா வந்தாருன்னெலாம் சொல்கிறதெல்லாம் ஒரு பிரம்மை, மன பிரம்மை. அது சாத்தியமில்லாத விஷயம். அந்த உடல் தான் மனிதனுக்கு அடையாளம். அந்த உடலையே நம்பி வாழறீங்க. அந்த உடலை மறங்க, உயிரை நினைங்க. உயிர் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். அதில் எவ்வளோ ஞாபகத்தை ஊட்டினாலும் உடலில் அந்த மண்ணோட மண்ணாக போக போகுது. ஆனால் உயிரில் மூட்டுற ஞாபகம் வந்து ஒரு பிறவிலையும் அழியாத ஒவ்வொரு பிறப்பும் எடுக்குது. அந்த பிறப்பு சரியான வழியாக போய் இறைவங்கிட்ட சேர்க்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ மு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இந்த நான் மக்களுக்கு சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இது பல கோடி மக்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி பேர் இந்த நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. பல ஆயிரம் பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ம வெளிநாடுகள்லேருந்து நிறைய சீடர்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கின்னு தான் இருக்கிறாங்க.
அந்த அஞ்சு வருஷமாக வந்தவங்க அவங்க அவங்களுடைய அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி பயன்பெற்றிருக்கிறாங்க. இதுக்கு மன வலிமை ரொம்ப அவசியம். இதுக்கு மன வலிமை இல்லைன்னா இதை அடைய முடியாது. நிறைய பேர் வரீங்க, உபதேசங்கள் வாங்குறீங்க. அந்த உபதேசங்களை வாங்கி ஒரு ஒரு மாதம் நல்லா தீவிரமாக பண்ணுறீங்க, திருப்பி பழைய நிலைக்கே போயிடுறீங்க. அதனால தான் நான் பல வீடியோக்களை சொல்கிறேன், இதை முடிஞ்சவங்க மட்டும் வாங்க, முடியாதவங்களாம் தண்டத்துக்கு வராதீங்க. அதனால் ஒரு பயணம் இல்லை, உங்களுக்கு தான் செலவு அப்படின்ட்டு. அதனால் தைரியம் வேணும், வைராக்கியம் வேணும். நான் என்னை அறியணும். என்னை அறியாமல் இந்த உலகத்தையே அறிஞ்சு எனக்கு என்ன பிரயோஜனங்குது? என்ன தெரியணும் முதல்ல, நான் யாருன்னு என்னை தெரிஞ்சுக்கணும். நான் எதுக்காக பிறந்தேன், எதை சாதிக்க வந்தேன், எதை செய்துன்னு இருக்கிறேன்றதை தெரிஞ்சுக்கினால்தான் என்னுடைய பயணங்கள் சீராக இருக்கும். அந்த பயணத்தினுடைய முடிவு இறைவனுடைய பாதத்தில் இருக்கணும். அதுக்கு இந்த பாடம் அவசியப்படுது. அதனால் சீரான முறையில் போங்க, நல்ல வழியை உங்களுக்கு காட்டும். கணவன் என்றவன் பிறந்த உடனே நமக்கு வரல, மனைவி என்றவ பிறந்த உடனே வரல, பிள்ளைங்களும் நம்மளுக்கு பிறந்த உடனே வரல.
ஆமாம். ம்.
எல்லாமே நம்மளுடைய பயணத்தில் இடையில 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 வந்தது தான்.
ஆமாம்.
ஆனால் கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா ஆயிட்டோம். இப்போது ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கிறோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஒருத்தரை ஒருத்தரை விட்டு பிரிய முடியாமல் இருக்கிறோம். ஆனால் இந்த பிரிவு மரணம் பிரிச்சிடுமே
ஆமாம் சாமி, எனக்கு கணவர் இல்லை சாமி.
இல்லையா?
இல்லை, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு சாமி.
கணவனுக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாரு, பிள்ளைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க, மனைவி நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க.
ம். ஆமாம் சாமி. ஆமாம்.
இது வந்து ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி.
ஆமாம் சாமி.
எல்லாரும் சேர்றோம், எல்லாரும் சந்திக்கிறோம், எல்லாரும் பேசுகிறோம், எல்லாரும் பிரிஞ்சிடவும் போகிறோம். ஆனால் இந்த உடலை விட்டு உயிரும் பிரிய போகுது.
ஆமாம்.
இதுவும் ஒன்றும் கடைசி வரைக்கும் இருக்க போகிறதில்லை. ஆனால் பிரிஞ்சால் கூட நினைவுகள் உண்டாக்குறது இந்த ஒரு பாதை ஒண்டி தான்.
ஆமாம் சார். ஆமாம் சாமி.
அந்த நினைவோடு பயணம் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும்.
சரி சார். இன்னைக்கு.
காசு பணம் கொடுக்கணும்னு நான் ஆசிரமம் கட்டலை. காசு பணம் இதில் பொழப்பு நடத்தலான்னு நான் கட்டலை. இது மக்கள் தெளிவடையணும், மனுஷனுக்கு உண்மை தெரியணும். தெய்வம்ன்றதை ஒரு குழப்பத்திலேயே விட்டுட்டாங்க. ரெண்டாவது, நல்ல மகான்கள் பேசுறது சராசரி மக்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. புரியாததால் அவங்களுக்கு தெய்வத்தை பற்றி தெரியல. அதை ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு புரிய வைக்கணும்னு தான் பேசுகிறேன். இல்லை காசு பணம் கொடுத்து தான் கொடுக்குறவங்க தான் வசதி, காசு கொடுக்காதவங்க இருக்கிறவங்க கொடுக்கட்டும், இல்லாதவங்க விட்டுடுங்க. அதனால் ஒரு கஷ்டமும் கிடையாது. பாடத்தை மட்டும் விடாமல் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க ஐயா. வெளியிலேருந்து கூட ஏதோ அவங்களால முடிஞ்சது கூட கொடுக்குறாங்க.
அது அவங்கவுங்க விருப்பமா.
ஆனால் என்னால் இந்த ஆசிரமத்துக்கு எதுவுமே செய்ய முடியலையே. அது கடவுளுக்கு நல்லா தெரியுங்க ஐயா எனக்கு.
சரி, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நான் நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன், குரு சொன்னார், உதவி செய்ய சொன்னார் அப்படின்னு கடங்கடை வாங்கிட்டு வந்தீங்க கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க.
ஆனால்.
கையில் இருந்தால் முடிஞ்சதை கொடுங்க, அது ஒரு பெரிய புண்ணியம். ஏன்னா இப்போ கூட சொன்னேன் நான், இந்த ஆசிரமத்தை இவ்வளோ சிரமத்தில் இவ்வளோ கட்டின நானும் இருக்க போகிறதில்ல.
ஆனால் இந்த ஆசிரமம் இவ்வளோ சிறப்பாக கட்டினதுக்கு உதவி செய்தவங்களும் இருக்க போகிறதில்ல. ஆனால் அவங்களுடைய உழைப்பும் இங்கே இருக்கும், என்னுடைய நினைப்பும் இங்கே இருக்கும். இது ரெண்டும் உலக மக்களுக்கெல்லாம் பயன் தரும். இதற்கு யாருக்கும் உரிமையான பொருள் கிடையாது. இது எனக்கே உரிமை கிடையாது அந்த ஆசிரமத்துக்கு. ஏதோ ஒரு குருன்ற முறையில் நான் பேசிக்கிறேன். என் பொண்டாட்டிக்கோ என் பிள்ளைங்களுக்கோ இதில் யாரும் உரிமை கொண்டாடவே முடியாது. உலக மக்கள் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் கட்டிக்கிறேனே தவிர இது யாரும் உரிமை கொண்டாட கட்டலை இது. அதனால் இந்த உதவி, இந்த ஆசிரமம் கட்டுறதுக்கு உதவி செய்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்கும் கண்டிப்பாக ஒரு நாள். அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நடந்தே தீரும். அது நான் இல்லை இருந்தாலும் இல்லைனாலும் அது நடக்கும். அதுக்கு உதவி செய்தவங்க.
நீங்கள் இருக்கணுங்க ஐயா, நீங்கள் இருக்கணும்.
ஆனால் உதவி செய்யலைன்றதுனால அவங்களுக்கு அது ஒன்றும் கிடைக்காதுல்ல. நினைவோட செய்த கொடுத்த பாடத்தை தீவிரமாக செய்யுங்க, அதுவே உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும்.
அடுத்த ஒரு பாடல் ஐயா. முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கும் நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் விளக்கம் தாங்க.
முத்து முகமடியோ முச்சந்தி வீதியில் பத்தாம் எழுதப்படப்பி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. முச்சந்தி வீதி எங்கே இருக்குது அப்படின்றத அவர் அங்கே தெளிவாக சொல்கிறார். முச்சந்தி வீதி எங்கே இருக்குது சாமி? கங்கா, யமுனா, சரஸ்வதி. இடைகளை பிங்களையோட வாழ்க்கை முடிஞ்சிட்டா அவனுக்கு பேர் போகணும். இடைவேளை பிங்களையை மறந்து சுழுமுனை நாடி ஏறி மூச்சு ஏறினால் அவன் போனோன்ற நிலைமை வச்சு வாழ்வாங்க. வையத்துள் வாழ்வாங்க வாழ்ந்தவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும் சொன்னது. இந்த சுழுமுனையில் யாரெல்லாம் ஏறினாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்வாங்க வாழ்ந்தவங்க. யாரும் இங்கே வாழவே முடியாது. காலம் எல்லாரையும் அழித்து தரமட்டமாக்கிடும். அப்போ யார் வாழ்வாங்க அப்படின்னால் இந்த இரண்டு மூச்சையும் விட்டுட்டு எந்த மூச்சு? சுழுமுனைன்ற மூச்சில் மேலே ஏறி நின்னால் முச்சந்தி வீதி. அப்போ எப்படி இருக்கும் முகம்? முகம் எப்படி சாமி இருக்கும்? முத்து முகமடியோ எப்படி இருக்கும்? முத்துனா எப்படி இருக்கும்? வெள்ளை வெள்ளையேர்னு ஆகிடும். வெள்ளை வெள்ளையர்னு ஏன் சொன்னாங்கன்னு சொன்னால் அங்கே களங்கம் இல்லை அந்த முகத்தில். முகத்தில் களங்கம் எப்போ வரும்? மனம் கலங்கினாதான் முகத்தில் ம களங்கம் வரும். மனம் தெளிஞ்சு போச்சு, அதனால் முகமாக இருக்கும். அந்த முகத்தில் கண்ணு எப்படி இருக்குன்னா இந்த கருவளையம் இருக்காது. திருஷ்டிக்கு பொட்டு வச்சாமே இந்த கருப்பு வளையம் இருக்காது. அது மேல் நோக்கி இருக்கும். எதை நோக்கி இருக்கும்னா பத்தாம் இதை பரப்பி பஞ்சனையில் மேல் இருத்தி. ஒம்பது வாசலும் ஒரு ஒரு இடம்.
ஒவ்வொரு இதழ் அது எல்லாத்தையும் மூடிட்டு பத்தாம் இதழ் தேடி அது எங்கே இருக்குன்னா மேல்நிலையில் இருக்குது. அங்கே போகக்கூடிய வழி அது. இந்த சிற்றம்பலத்துக்கு வந்தால் தான் இங்கே ஒரு ஏணி வச்சுக்கிறான் இறைவன். முதல்ல இங்கே இருக்கிற பொருளை நீ இங்கே கொண்டு வந்து நிறுத்திருப்பா, இங்கே இருந்து உனக்கு ஒரு வழி சொல்கிறேன். அதே எது? பத்தாம் இதை பரப்பி பஞ்சலையில் மேத்தி மேலேற்றி அத்தை அடக்கும் நிலை ஆறும் இல்லா வேலையிலே. அதை எப்படி வச்சுக்கணுமா? அடக்கி வச்சுக்கணுமா. ஏன்னா இங்கே ஓடுற மூச்சு என்னது? என்ன மாதிரி சாமி இது? கோல்.
போடும்.
அங்கே ஓடுற மூச்சு ஆட்டுக்கு இருக்கிற வால் மாதிரி சின்னது. அத்தை அடக்கி இங்கே இவ்வளோ நீளமாக ஓடின மூச்சை அங்கே சின்னதாக ஆக்கி வச்சுக்கணும். அங்கே அவ்வளோதான் அங்கே இடம் இருக்குது, அதுக்கு மேலே அதை ஓட்ட முடியாது. அத்தை அடக்கும் நிலை ஆறும் இல்லா வேலையில். அந்த யாரும் இல்லா வேலையிலன்னா இந்த புலன் மனம் இல்லாத வேலையில தான் அதை செய்ய முடியும். புலனோடு இருக்கிற மனுஷனால், சிந்திக்கிற மனுஷனால், அங்கே போய் கனவு காண்ற மனுஷனால் ஒரு நாளும் அந்த இடத்த எட்டி பிடிக்க முடியாது. யாரும் இல்லா வேலையில், பக்கத்து வீட்டுக்காரன் இல்லாத வேலையில் எனக்குள்ள பத்து பேர் உக்காந்துக்கிறான், ஐம்புலனுக்கிறான், முப்பத்தாறு தத்துவங்களுக்கு தான். இவங்க எல்லாரும் இல்லாத ஒரு இடம் தான் ஆறும் இல்லா வேலையிலே. ஆறும் இல்லா வேலையிலே அத்தை அடக்கும் இல்லை, யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ. எந்த கோலம்? இந்த கோலம் இல்லை, புள்ளி வச்ச கோலம் இல்லை, என் கோலத்தை பாரேனோ. பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்லுவார், கண்ணி அழித்தாண்டி கற்பை குலைத்தாண்டி, கற்பு குலைத்த மயம் கருவேர் அறுத்த மயம் பொறுப்பு பொருத்த மயம் அப்படின்னு ஒரு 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 அடியாக சொல்லுவார். எதை? கண்ணி அழித்தாண்டி கற்பை குலைத்தாண்டி. யார் பாடினது? பட்டினத்தார் பாடுறாரு. அவர்னா பொம்பளையா அவரு? ஆனால் சொல்கிறாரு, பாவனையில் நீ மேல்நிலை போனால் இப்படி ஒரு நிலை வரும், அலங்கோலமான ஒரு நிலை வரும். எப்படி ஒரு நிலை வரும்? உன் நிலை கெட்டுடும். இந்த தளம் எப்படி இருக்குதுன்னு தெரியாத ஒரு நிலை போகும். அதான் அவர் அங்கே சொல்கிறாரு. அவர் என்ன அவன் வந்தான், என்னை என்ன வேணா பண்ணான் தெரியுமா அப்படின்றத அவர் விளக்கமாக சொல்கிறாங்க. அப்படி ஒரு நிலை வரும். அந்த இடம் எங்கே அப்படின்னால், அந்த இடம் எவ்வளோ அலங்கோலமான நிலை, அங்கே எப்படி உயிர் ஊசலாடும் அப்படின்னா அதுதான் இந்த மேல்நிலை. அங்கே தான் நமக்கு வழிகாட்டுறதுக்கு, இங்கே வழிகாட்டவே போக முடியல, இன்னும் நமக்கு அங்கே வழிகாட்டணும். அங்கே உயிருக்கான ஒரு போராட்டம் இருக்குது. ஏன்னா அது ஒரு சின்ன இடம். தோல் ஏணியில் நீ நீச்சல் இந்த மூச்சானது தோல் ஏணி மாதிரியே புசு புசு புசுன்னு போய் வருது. ஆனால் அங்கே தோல் ஏணி இல்லை, நூல் ஏணி இருக்குது. நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார், மால் ஒன்று பற்றி மயங்குவார் இங்கே.
எப்பா நூல் அளவு தான் அங்கே ஓட்டையை வச்சுக்கிறான். இவ்வளோ பெரிய மனசு, இவ்வளோ பெரிய உடம்பு எங்கே போனோம்னா அவ்வளோண்டு ஓட்டைக்குள்ளே நீ போயாகணும். நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார். எது உச்சியோ அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னா இந்த நூல் ஏணி இருக்கிற அளவில் நீ மேலே ஏறி நிற்கணும். மேலே ஏறி நின்னா என்ன ஆகும்னா மால் கொண்டி பற்றி அதை ஏற முடியாதவங்களாம் இங்கே மால் மால் கொண்டுனா உலகம், இந்த உலகத்திலே மயங்கி நிற்கிறான்டா. மேலே ஏற முடியாதவங்களாம், செய்ய செயல் வக்கு இல்லாதவங்களாம் இங்கே மயங்கி நிற்கிறான். செய்ய முடிஞ்சவங்களாம் மேலே ஏறி நிற்கிறான். அதனால தான் சொல்லுவாங்க, ஈ போகாத இடம்ல இடத்துல எறும்பு போகும். சரி, எறும்பும் போகாத இடத்துல எண்ணெய் போகும், எண்ணெயும் போகாத இடத்துல தண்ணி போகும், தண்ணியும் போகாத இடத்துல காற்று போகும், காற்றும் போகாத இடத்துல எது போகும்? எது சாமி போகும்? நெருப்பா? ஆ, உயிர் போகுமா? உயிர் போயிடும். ஈ போகாத இடம்ல எறும்பு போகும், எறும்பு போகாத இடத்துல எண்ணெய் போகும், எண்ணெய் போகாத இடத்துல தண்ணி போகும், தண்ணி போக முடியாத இடத்துல காற்று போகும், காற்றும் போக முடியாத இடத்துல மனம் போகும். மனம் ஒன்று தான் எங்கே வேணா போகும். நூல் ஒன்று பற்றி நீ போக முடியாது, உன் மனம் சுத்தம் பண்ணா அது போகும், சுத்தம் பண்ணா போகும். அதுக்கு தான் அவ்வளோ சக்தி இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் போகும்போது ஒன்றா போவதில்லை, இருக்கும்போது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். வந்தால் இந்த பொருள் அங்கே போகும். வேற வாசலில் பான்னு கதவு திறந்து போட்டு வச்சிடலாங்க. உன் மனம் எவ்வளோ ச நுண்மையானதோ அவ்வளோ நுண்மையாக நீ போயாகணும். அதை தான் சாமி சொல்கிறேன்.
நன்றி நன்றி ஐயா.